ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற செடி பேர் வந்து கலா, அதாவது பாம்பு கலா சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதோடைய பழத்தை பாருங்கள், உருண்டையாக உருண்டை வடிவில் இருக்கிற இந்த பழம் வந்து பாம்பு கலா சொல்லுவாங்க. இது இலையை பாருங்கள், இது இலைய வந்து இதுமாரி மூணு மூணாக வளரும். இதேமாரி தான் பாருங்கள், இதோடைய காய் இது. அது அப்படியே பச்சை நிறத்துலேருந்து இதுமாரி சிகப்பு நிறம், முழுமையான சிகப்பு நிறமாக மாறும். இது எதுக்கு பயன்படுறாங்கன்னா பாம்பு பாம்பு கடிக்கு இந்த இலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு குறுகிய அடி கொண்ட செடி. இது இது கீழே பார்த்தீங்கன்னா இதுமாரி பக்க வாட்டில் கிளை கிளையாக கிளம்பும். இது வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வகையை வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். இது இது அதே இனத்தை சேர்ந்த ரெண்டாவது. இது பார்த்தீங்கன்னா கருப்பு நிறங்குது பாருங்க. அது சிகப்பு நிறம் கொண்ட கலா செடி, இது கருப்பு நிறம் கொண்டைய பாம்பு கலா செடி. இதை வந்து ஒரே மாரியே இருக்கும் இலை. இந்த பழத்தை வச்சு தான் இதை கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து பாம்பு கடிக்கு பயன்படுத்துகிறாங்க.